தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அகில உலகமும் இந்நாட்களிலே லெந்து காலத்துக்குள்ளாய் இன்றைய நாளிலிருந்து பிரவேசித்திருக்கிறது. ஆம், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தங்களை தாங்களே அர்ப்பணித்து இந்நாட்களிலே புதிதாய் மாறும்படியாய் தங்களை ஒப்பு கொடுத்து இந்நாட்களிலே விசேஷமாய் ஜெபிப்பார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் பழைய சுபாவங்களை அகற்றிவிட்டு தேவனுக்கு பிரியமான சுபாவங்கள் நிறைந்தவர்களாய் வாழும்படியாய் இந்நாட்களிலே அர்ப்பணிக்கப் போகிறோம். இந்த 40 நாட்கள் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல பழைய புளித்த மாவை புறம்பே கழிந்து போட்டு நாம் ஒவ்வொருவரும் புளிப்பில்லாத புதிதான மாவோடு கூட பண்டிகையை ஆசரிக்கும்படியா இந்நாட்களிலே நாம் நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். எப்படி இலைகளானது பழுத்த இலைகளையும் காய்ந்த இலைகளையும் இந்நாட்களிலே உதிரை விட்டு அவைகளெல்லாம் அகற்றிவிட்டு புதிதாய் துளிர் விடுமோ, அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் புதிதாய் துளிர் விடும்படியாய் நாம் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்க போகிறோம். ஜென்ம சுபாவங்கள், விட முடியாத சுபாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத சுபாவங்கள், மனிதர்களை காயப்படுத்துகிற சுபாவங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் அகற்றிவிட்டு நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து உங்களை உய்த்து ஆராய்ந்து பாருங்கள் என்று சொன்ன பிரகாரமாக நம்மை நாமே இந்நாட்களிலே ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமான சுபாவங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே துளிர்விடத்தக்கதாய் புதிதாய் பிசைந்த மாவாய் நாம் இருக்கும்படியாய் இந்த நாட்களை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேசம் அனைத்தும் இருக்கிற ஒவ்வொருவரும் அவ்விதமாய் மாறும்படியாய் நாம் இன்றைக்கு தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். பழைய புளித்த மாவை இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவரே புறம்பாக்கி போட கர்த்தர் இந்த நாளிலே ஜெப வேளையில ஒவ்வொருவருக்கும் அருளிச்செய்ங்க. தேவனுக்கு பிரியமில்லாத ஸ்பாவங்கள் ஆண்டவரே, ஜென்ம ஸ்பாவங்கள் ஆண்டவரே, மாம்சத்தின் ஸ்பாவங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஆண்டவரே, தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்கள், மனிதர்களை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் எல்லாவற்றையும் இந்நாட்களில் அகற்றி போட்டு சுவாமி ஆண்டவரே புதிதாய் பிறந்த குழந்தையை போல ஆண்டவரே, புதிதாய் பிசைந்த மாவை போல ஆண்டவரே தேவனுக்கு முன்பாக ஒரு புது சிருஷ்டியான வாழ்க்கை வாழ ஒவ்வொருவரும் தங்களை அர்ப்பணிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற ஒவ்வொரு ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்ற விடவும் ஆண்டவரே தேவனை தொழுது கொள்வதற்கு ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கு ஆண்டவரே ஆண்டவரே பழைய ஸ்பாவங்களோடு அல்ல ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான ஸ்பாவங்களோடு தங்களை அர்ப்பணிக்கிற கிருபையை இந்த நாட்களை தாங்க சுவாமி. முழுவதுமாய் விட்டு விட்டு ஆண்டவரே இந்த 40 நாட்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, தங்களுடைய ஆயுள் முழுவதும் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத ஸ்பாவங்களை களைந்து போட்டு ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான ஸ்பாவங்களை ஆண்டவரே துளிர் விடுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுகிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.